ஆன் பண்ணுங்க தம்பி.
ம்.
முருங்கை இப்போ எப்படி பூத்திருக்கு பற்றியலா?
ஆமாம்.
தேனீச்சி பற்றியெல்லாம் நம்ம தேன் கூடு வச்சுருக்கிறதுனால அந்த மருந்தெல்லாம் எடுக்கா இனி பிஞ்சு ஃபுல்லாக இறங்கும் பார்த்துடுங்க. தேனீச்சி இருக்கிறது தெரியுதா உங்களுக்கு?
ஆ, தெரியுது தெரியுது.
ஆ, அவ்வளோ தேனீச்சி இருக்கா? நம்ம தேன் கூடு கூட ரெண்டு பெட்டி வச்சோன்னு வைங்க, பிஞ்சு மளமளன்னு இறங்கும்.
ம் ம்.
என்ன பாருங்கள், இதை பாருங்கள், இதை எடுங்க, எப்படி இருக்குது? அந்த பூக்களில் இருக்கிற தேனை எப்படி எடுக்குன்னு பாருங்கள். ஆ, பூ வந்து பிஞ்சு இறங்குறதுக்கும் நல்ல சான்ஸ் இருக்குது பார்த்துடுங்க. அதே மாதிரி இன்னும் இந்த பூ பாருங்கள், இந்த பழைய பூவெல்லாம் மருந்தடிச்ச உடனே அதெல்லாம் உருந்துட்டு இது எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. பூ முக்கியமாக இனிமேல் தான் இறங்கும். எல்லா பூக்களும் அழகாக பூத்திருக்கு. எங்கள் நான் இறங்குது நான் பிஞ்சு நீங்கள் மருந்தடிச்ச பிறகு இப்போ நல்லா நீட்டாக இறங்கியிருக்கு. உங்களுக்கா இது இறங்கு சுருட்டி இருக்கு என்ன? ஆனால் தேன் கூடு இருக்கிறது. அந்த கூடையும் அவுத்து பார்க்கணும் தெரியுங்க. அந்த தேன் கூடையும் அவுத்து பார்க்கணும். வாங்க, தேனீச்சி நல்லா வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கா, எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இந்த சைடில் தான் ஈ வருது, வருதா? ஆனால் அந்த கரையில் இப்போ வர ஆரம்பிச்சிட்டா ஈ.
ம் மேலே ரொம்ப த கட்டிடலாம்.
ஆமாம், அந்த கரையில் வர ஆரம்பிச்சிட்டா உங்களுக்கு நாலு பக்கமும் வரும்போது முட்டடக்கா அப்படியே எடுங்க, அப்படியே எடுங்க.
ம் ம்.
அடைக்கலம் கொடுத்தா ஆண்டன் பேர் சொல்லி நமக்கு நல்ல செல்வாக்கு இருக்கும். நம்ம வாழையிலே கூடு கட்டி குஞ்சு பறிச்சு இருந்து பற்றிலா, அதே மாதிரி இது குஞ்சு பறிக்கும்.
ம் ம்.
ம் விடுங்க. முட்டை இனிதான் விடும்.
என்னதான் இருக்கும்?
பூனிக்கு முருங்கை பற்றில சின்ன சின்ன முருங்கை. ஆனால் பூக்கள் எப்படி பூத்துருக்கு பாருங்க. கீழே நின்று அழகாக பறிக்கலாம். இதுதான் கரும்பு. கரும்புங்கிறது இதான் நீட்டாக இருக்கும். எப்போ காய் பறித்தாலும் ஒன்று ரெண்டு முழம் சாதாரணமாக அந்த மாதிரி வரும். காயும் பச்சை பச்சைன்னு இருக்கும். பூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு நோய் கிடையாது இந்த பூவில். அருமையாக இருக்கா? ஆ கீழே நின்னே பறிக்கலாம். எப்படி இருந்தால் நல்லா பிஞ்சு இறங்கிக்கலான்னா பிஞ்சு இறங்கு பாருங்க. ஆ ஆ.